பிரச்சார கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. என்னை அழைக்கவில்லை அவர்கள், நான் போகவில்லை. தலைவரிடம் சொல்லிட்டு நான் வர மாட்டேன். நேற்று காலையிலே கல்முனையிலிருந்து இங்கிருந்து அட்டாளைச்சேனையிலிருந்து ஒரு குழுவினர் போய் சந்திக்க வேண்டும் என்று சந்தித்து விட்டு, நிந்த ஊரிலே சந்தித்து விட்டு என்னையும் மாவட்ட செயலாளரையும் தாக்குவதற்கான பாரிய முயற்சியை அந்த கூட்டத்தில் செய்திருக்கிறார்கள். நான் சமாந்தர கூட்டத்துக்கு போடும்போது தலைவர் கோல் பண்ணி, நீங்கள் நின்ற ஒரு கூட்டத்தில் பேச தேவையில்லை, சும்மாலும் வந்து இருந்துட்டு சமாந்தரை போகின்றார். தலைவர் சொன்ன ஒரு அந்த வேண்டுகோளை ஏற்றுத்தான் நான் போனேன். போனவுடன் நிந்த ஊரைச் சேர்ந்த சிலரை அங்கே ஏற்பாடு செய்து நான் பேசக்கூடாது என்று பெரிய ஒரு ரகலை செய்தார்கள். தூக்கி அள்ளி வீசிவிட்டு போனான். ஒரு மாவட்ட செயலாளருக்கு ராக்கிலி போட்டு அடித்திருக்கிறார்கள். ராக்கிலி ராக்கிலி போட்டு அடித்திருக்கிறார்கள். இதை நான் பேசுகிறேன் என்று நினைச்சேன். நேற்று நடந்த ராக்கிலி தாக்குதலோடு என்னையும் நான் சொல்லிவிட்டு தான் வந்திருக்கேன் மேடையில் தலைவர்கள் பேச்சு தோல் அடிச்சு இந்த பைசா காசு மெம்பரிட சொல்லியிருக்கேன், இன்ஷா அல்லாஹ் நீங்க அட்டாளைச்சேனை வரதானே வேண்டும் சொல்லி. நான் ஒரு நாள் பிரதேசவாதம் பேசுறேன்.